மூணு நாளுக்கு ஒரு முறை, நாலு நாளுக்கு ஒரு முறை மோஷன் போயிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடலே ஒரு பெரிய குப்பை கிடங்கு மாதிரி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. குப்பை கிடங்கோடையே நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டாலும் அது விஷமாக தான் உடலில் போய் மாறுன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தினம் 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 மலம் கழிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ இதுக்கு ஈஸியான ஒரு சொல்யூஷன் என்ன? சித்த மருத்துவத்தில் நிறைய வழிமுறைகள். நான் சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த காய்கறிகளில் எது எது கவனம் செலுத்தி நம்ம தினம்தோறும் சாப்பிடணும்? வாழைத்தண்டு ரொம்ப முக்கியமானது. சௌச்சௌ, நூக்கல், வெள்ளை பூசணி, சுரக்காய், புடலங்காய், இந்த மாதிரி நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் டெய்லி ஒரு முந்நூறு கிராம். அது வந்து நம்ம வேக வைத்தும் சாப்பிடலாம், கூட்டு மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். ரெகுலராக இதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். காலையில் தினமும் கண்டிப்பாக நீராகாரம் பருகணும். ஸோ நீராகாரத்தோட கொஞ்சம் மோர் கலந்து சின்ன வெங்காயம் வைத்து ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது பைல்ஸ் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஃபுட் ஹேபிட் இப்படி இருந்தால் மட்டும்தான் அறுவை சிகிச்சை இல்லாமல் நம்ம தப்பிக்க முடியும். ஸோ ரொம்ப நாளாக இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருந்துச்சுன்னா இதை தான் நம்ம பண்ணியாகணும், வேறு ஆப்ஷன் கிடையாது. ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஐம்பது நாட்கள் இந்த மாதிரியான உணவு முறைகள் தான் எடுக்கணும். கம்ப்ளீட்டாக காரமாக, ஸ்பைஸியாக, டேஸ்ட்டாக நல்ல ஆயிலி ஃபுட்டு சாப்பிட்றத கம்ப்ளீட்டாக நிறுத்திக்கோங்க.